ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
எம்ஜிஆர்னா யார் தெரியும்ல? அவர் மாஸ்னா என்னன்னு தெரியும்ல? அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த சிஎம் சீட்டை பத்தி ஒருத்தராலையும் நினைச்சு கூட பார்க்க முடியல, கனவு கூட காண முடியல. சும்மா சினிமாக்காரன் சினிமாக்காரன் சினிமாக்காரன்.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் ஜோசப் விஜய் என்ற விஜய் சமீப காலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு தேர்தல் வெற்றியை இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் இந்த மண்ணில் மீண்டும் காணப்போகிறோம் என்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு சட்டமன்ற தேர்தல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு சட்டமன்ற தேர்தல் ஆகிய இரண்டுமே மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தியது என்பது உண்மைதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு தேர்தல் தேசிய கட்சியான காங்கிரஸ் சகாப்தத்தை தமிழ்நாட்டில் முடித்து வைத்தது. அதன் பிறகு தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியால் ஆட்சிக்கு வர முடியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு தேர்தலின் கதாநாயகன் பேரறிஞர் அண்ணா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் கட்சி தொடங்கிய சில ஆண்டுகளில் mgr ஆட்சியை பிடித்தார். இவை இரண்டும் அரசியல் வரலாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு தேர்தலில் என்ன நடந்தது என்று முதலில் பார்ப்போம். அன்றைய காங்கிரஸ் அரசின் அடக்குமுறை உள்ளிட்டவைகளை சமாளித்து திமுக ஒரு தவிர்க்க முடியாத சக்தி என்று சாதித்தார் பேரறிஞர் அண்ணா. அந்த தேர்தலில் போட்டியிட்ட திமுக வேட்பாளர்கள் அனைவருமே சாமானியர்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள், ஆனால் படித்தவர்கள். காங்கிரஸ் வேட்பாளர்கள் பஸ் முதலாளிகள், மிராசுதாரர்கள், பணக்காரர்கள். அவர்களை சமாளித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழில் திமுக ஆட்சியை பிடித்தது. இந்திய அரசியலில் முதன் முறையாக ஆளுங்கட்சிக்கு எதிராக மிகப்பெரிய பலம் வாய்ந்த கூட்டணியை உருவாக்கினார் அண்ணா. எதிரும் புதிருமாக இருந்த அரசியல் கட்சிகளை ஒரே கூட்டணியில் சேர்ப்பதில் வெற்றி பெற்றார் அண்ணா. அது ஒரு வெற்றி கூட்டணி என்றும் சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு தேர்தல் என்பது ஒரு அரசியல் சுனாமியாகவும் இருந்தது. மத்திய காங்கிரஸ் அமைச்சர்கள் ஏழு பேர், மாநில அமைச்சர்கள் எட்டு பேர் என்று போட்டியிட்ட பதினைந்து பேரில் பதினான்கு பேர் தோல்வியடைந்தனர். அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் சொந்த ஊரான விருதுநகரில் தோற்கடிக்கப்பட்டார். இதற்கு காரணம் அண்ணா மற்றும் கலைஞர் உள்ளிட்ட அவரது படையினரின் அரசியல் வியூகம்தான். திராவிட முன்னேற்ற கழகம் கடவுள் எதிர்ப்பு கட்சி, நாத்திகம் பேசும் என்ற விமர்சனம் இருந்த காலத்தில் மூதறிஞர் ராஜாஜி அந்த தேர்தலில் பிராமணர்களை பூணூலை கையில் பிடித்துக்கொண்டு திமுகவுக்கு ஓட்டு அளியுங்கள் என்று பிரச்சாரம் செய்தார். அந்த தேர்தலின் போது mgr சுடப்பட்ட சம்பவமும் நிகழ்ந்தது. அப்போது அண்ணா, நீ பணம் எதுவும் தர வேண்டாம், முகத்தை காட்டினால் போதும் என்று எம்ஜிஆரிடம் கூறினார். குண்டடிப்பட்டு மருத்துவமனையில் எம்ஜிஆர் இருக்கும் போஸ்டர்கள் மாநிலம் முழுவதும் ஒட்டப்பட்டன. இவையெல்லாம் சேர்ந்து ஏற்படுத்திய அரசியல் சுனாமியில்தான் காங்கிரஸ் தமிழ்நாட்டில் காணாமல் போனது. காமராஜர் கல்லூரி மாணவர் பெ சீனிவாசனிடம் தோற்றுப்போனார். மத்திய நிதி அமைச்சர் சி சுப்பிரமணியம் பஞ்சாயத்து தலைவர் சாமிநாதனிடம் தோற்றுப்போனார். மத்திய அமைச்சர் ஆர் வெங்கட்ராமன் பொதுப்பணித்துறை உதவி பொறியாளர் பதவியை ராஜினாமா செய்து வேட்பாளராக நிறுத்தப்பட்ட எஸ் டி சோமசுந்தரத்திடம் தோற்றுப்போனார். இப்படி காங்கிரஸ் பெருந்தலைவர்கள் சாதாரண திமுக தொண்டர்களிடம் தோற்றுப்போனார்கள். இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்கு மீண்டும் காங்கிரஸ் ஆட்சி வரக்கூடாது என்று சொல்லி அண்ணாவும் அவரது தம்பிமார்களும் தேர்தல் வியூகம் வகுத்து அதில் வெற்றியும் பெற்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அதிமுக பெற்ற வெற்றிக்கு முன்பு திண்டுக்கல் இடைத்தேர்தல் வரலாற்றை தெரிந்து கொள்வது அவசியம். அதிமுக என்ற புதிய கட்சிக்கு வைக்கப்பட்ட சோதனைதான் திண்டுக்கல் இடைத்தேர்தல். இந்த தேர்தலில் திமுக, காங்கிரஸ், பழைய காங்கிரஸ் இவைகளுடன் புதிதாக தொடங்கப்பட்ட அதிமுகவும் களத்தில். திமுக சார்பில் பொன் முத்துராமலிங்கம் போட்டி போட்டார். அதிமுக சார்பில் மாயத்தேவர். இருவருமே வழக்கறிஞர்கள்தான், பரஸ்பரம் பரிச்சயமானவர்கள். ஆனாலும் எதிரெதிர் வேட்பாளர்கள். அதிமுகவுக்கு ஓட்டு கேட்டவர்கள் யார் என்றால் சிறுவர்களும் இளைஞர்களும், அவர்களுடன் சிவப்பு துண்டு போட்ட கம்யூனிஸ்ட் தோழர்களும். அந்த தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட மாயத்தேவர் வெற்றி பெற்றார். திண்டுக்கல் தேர்தல் எம்ஜிஆருக்கு மக்கள் தந்த அங்கீகாரம், அதிமுகவுக்கு தமிழக மக்கள் தந்த அங்கீகாரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தேர்தல் என்பது ஒரு வரலாறு. எம்ஜிஆர் தனி கட்சி தொடங்கிய பின் நடந்த தேர்தல் அது. எதிர்கட்சிகள் எம்ஜிஆரை எதிர்த்து பிரச்சாரம் செய்த போது சொன்ன மிக முக்கியமான செய்தி, எம்ஜிஆருக்கு பொருளாதாரம் தெரியுமா? பொருளாதாரம் தெரியாதவர் எப்படி ஆட்சி நடத்த முடியும்? நடிகரால் நாடாள முடியுமா? அரசியலில் வேஷம் போட முடியாது. சினிமா நடிப்பு, அரசியல் உண்மை, ஆட்சி செய்வது என்பது அவ்வளவு எளிதான பணி அல்ல என்றெல்லாம் எம்ஜிஆரை எதிர்த்து பிரச்சாரம் செய்யப்பட்டது. ஆனாலும் எம்ஜிஆரின் கூட்டங்களுக்கு மக்கள் பெருந்திரளாக கூடினார்கள். அந்த கூட்டங்களில் எனக்கு பொருளாதாரம் தெரியுமா என்று பலர் கேட்கிறார்கள். அவர்கள் கேட்பது சரிதான், அதை நான் தவறு என்று சொல்ல மாட்டேன். அவர்கள் எல்லோரும் என்னை விட படித்தவர்கள், அரசியல் அனுபவசாலிகள், ஆட்சி அனுபவம் கொண்டவர்கள். அவர்களுக்கு பொருளாதாரம் தெரிந்திருக்கும், அதை நான் மறுக்கவில்லை. நல்லாட்சி என்பது ஆட்சி செய்பவர்களின் பொருளாதார கொள்கை தொடர்புடையது என்பது எனக்கு தெரியும். மக்கள் மகிழ்ச்சி என்பது நமது பொருளாதார கொள்கை சம்பந்தப்பட்டது என்ற அடிப்படையும் எனக்கு தெரியும். பொருளாதார கொள்கையை ஆட்சி திட்டமிட்டாலும் அதை செயல்படுத்துவதில் பொதுமக்களுக்கு பெரும் பங்கு உண்டு. பொருளாதாரம் மேம்பட என்ன செய்ய வேண்டும்?
உழைக்க வேண்டும். உழைப்பினால் கிடைக்கும் உயர்வு என்பது தனி மனிதன் உயர்வு மட்டுமல்ல, மக்கள் உயர்வு என்பதுதான் பொருளாதார உயர்வு, அந்த நாட்டின் உயர்வு. உழைப்பில் கிடைக்கும் வருமானத்தில் நமது அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்த பின் கொஞ்சம் சேமிக்க வேண்டும். அவர்களின் சேமிப்பு வாழ்க்கை வளத்தை உயர்த்தும். அந்த சேமிப்பு முதலீடாக வளரும். அது அந்த நாட்டிற்கு நல்லதுதானே. என் ஆட்சி ஏழை மக்களுக்கு அரணாகவும் மேல்தட்டு மக்களுக்கு நண்பனாகவும் இருக்கும். நீங்கள் எனக்கு ஆட்சி செய்ய ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று பொறுமையாக விளக்கம் சொன்னார். mgr அரசியலில் வெற்றி பெற்றதற்கு அவர் ஒரு சினிமா நடிகர் என்பது மட்டும் காரணமல்ல, அவரது அர்ப்பணிப்புடன் கூடிய உழைப்பு. விமர்சனங்களையும் தாண்டி அரசியலில் உழைத்தவர் அவர். சினிமா நடிகர் அரசியலில் வெற்றி பெற்றார் என்பது மட்டும் உண்மையல்ல. அப்படி இருந்தால் எல்லா நடிகர்களும் அரசியலில் வெற்றி பெற்று இருக்க வேண்டும். ஆனால் வரலாறு அப்படி அல்ல. இதை ஜோசப் விஜய் என்கின்ற விஜய்க்கு யாராவது எடுத்துச் சொன்னால் நல்லது. அண்ணாவும் எம்ஜிஆரும் அரசியல் மாற்றங்களின் நாயகர்கள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். புரிந்து கொள்வாரா விஜய்?
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.